அடைக்கலப்பத்து. செழுக்கமலத்திரளன்ன நின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர் யான் பாவியேன்.
ஒழுக்கனுடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மனத்து அடியேன் உடையாய் உன் அடைக்கலமே.
வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அரா புண்பவனே.
பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
பெரும்பெருமான் என் பிறவியை வேர் அறுத்து பிச்சு தரும் பெருமான் சதுரப் பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான்.
மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
பொழிகின்ற துன்பப் புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறி நர்வான் யான் இடர்கடல்வாய்.
சுழி சென்று மாதத்திரைபொற காம சுரவெறிய அழிகின்றனன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
சூழையர் சூழலில் பட்டு உன் திறமறந்து இங்கு இருள்புரியாக்கையிலே கிடந்து எய்த்தனன் மைத்தடங்கண்.
வெருள் புரிவான் அண்ணன் நோக்கிதன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் புரியாய்
உடையாய் அடியேன் உன்
அடைக்கலமே.
மாழை மைப்பாவிய கண்ணியர் வன்மத்திட உடைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலத்தாள்.
வாழி எப்போது வந்து என்னால் வணங்குவன்
வல்வினையேர்
ஆழியப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
இங்கனி நான் உடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனாய் பொருள் மேனை புரளாமல் புகுந்து அருளி.
என் கணிலே அமுதூரி தித்தித்து என் பிழைக்கு இறங்கும் அங்கணனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
மாவடு வகிரன்ன கண்ணி வங்கா நின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பு அறியேன்.
பாயிடை ஆடு குழல் போல் கறந்து பறந்தது உள்ளம் ஆக்கெடுவேன் உடையாய் அடியேன் முன் அடைக்கலமே.
பிரிவறியா அன்பர் நின்னருள் பெய்களத்தாழினை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோ நெறியறியேன்.
நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
ஏல் உள்
வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதி இன்மையால்.
தளங்கரும் தேன் அன்ன தண்ணீர் பருக தந்து
அன்ன தண்ணீர் பருகத் தந்து உய்ய
உய்ய கொள்ளாய்.
கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
கொண்டாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
திருச்சி இல்லை
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்
அருள் தரும் மலை மகள் அம்மையுடனாகிய அருள்மிகு சாந்தம்புத்தூர் பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
போற்றி.